அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த் அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மருதமலை வந்து பார்த்தோன்னா மறுபடியும் அழைப்பு வந்து பார்த்தோன்னா வந்துச்சு. மிக முக்கியமான விவிஐபிகளோடு வந்து பார்த்தோன்னா வந்து தரிசனம் வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா மாலையோட கிளம்புனது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. நான் ஆல்ரெடி பல விஷயங்கள் மூலியமாகவே வந்து பார்த்தோன்னா மருதமலையோட சிறப்புகளை உணர்த்தி வந்து பார்த்தோன்னா இருக்குது. என் லைஃப்பில் ஏற்பட்ட ஒவ்வொரு மாற்றங்களும் வந்து பார்த்தோன்னா எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இங்கே எல்லாருக்கும் ஒரு ஒரு கோயில் வந்து பார்த்தோன்னா பிடிக்கும். ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக செட் ஆகும். அந்த தெய்வங்கள் உங்களை வழி நடத்திட்டே இருக்கும். அந்த தெய்வங்கள் உங்களை வழி நடத்திட்டே இருக்கும். அந்த தெய்வங்கள் சொல்கிறபடி நீங்கள் செயல்பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன மாதிரியான பிரச்சனைகளாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இயேசுவை கும்பிடுங்க, இல்லை அல்லாவை கும்பிடுங்க, இல்லை வந்து பார்த்தோன்னா முருகரை கும்பிடுங்க, இல்லை சிவபெருமானை கும்பிடுங்க, இல்லை சாய்பாபாவை வந்து பார்த்தோன்னா கும்பிடுங்க, எக்ஸ்ஆர்வை நீங்கள் யாரை கும்பிட்டாலும் சரி, அந்த இறைவன் உங்களை வந்து பார்த்தோன்னா வழி நடத்திட்டே இருப்பார். உங்களுடைய உள்ளுணர்வு மூலியமாகவோ உங்களுடைய கனவுகள் மூலியமாகவோ வந்து பார்த்தோன்னா வழி நடத்திட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பார். நீங்கள் அதன்படி வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து பார்த்தோன்னா செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் உருவாகும். இப்போ பாருங்கள், நான் நேர் எதிர் வந்து பார்த்தோன்னா சித்தாந்தம் வந்து பார்த்தோன்னா ஒரு கொண்ட ஒரு கட்சி. என்னுடைய கொள்கைக்கும் அந்த கட்சிக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையவே கிடையாது. ஆனால் முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்கிறாரு, என்னை அந்த கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா போக சொல்லி ஒரு ஆர்டர் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாரு. சரி, ஓகே, நான் அந்த கட்சிக்கு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த கட்சியில் நான் ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக வந்து பார்த்தோன்னா போகிறதா, இல்லை வந்து பார்த்தோன்னா மாவட்ட லெவலில் ஒரு பொறுப்பு வாங்கிட்டு போகிறதா, இல்லை மாநில லெவலில், ஏன்னா அது ஒரு மாநில கட்சி, ஸோ அப்போ மாநில லெவலில் ஒரு பொறுப்பு வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா போகிறதா, அதையும் முருகப்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா கேட்டேன். ஸோ அதை கேட்கும்போது வந்து பார்த்தோன்னா அவர் இதெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் அதே விஷயத்தை வந்து பார்த்தோன்னா அந்த கட்சிக்காரங்கிட்ட தெரியப்படுத்தும் போது நான் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானை கேட்டு தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்றத அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கொடுக்கும்போது அவங்களும் சில விஷயங்களை செலக்ட் பண்ணி வந்து பார்த்தோன்னா கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு எந்த டேட்டில் வந்து பார்த்தோன்னா நான் அந்த கட்சியில் ஜாயின் பண்ணணும், அந்த கட்சியோட பொறுப்பும் வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஆட்சியோட பொறுப்பும் வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விகள் வரும்போது அதையும் தூக்கி முருகப்பெருமான் கிட்டே வந்து பார்த்தோன்னா கொடுத்தேன். மருதமலை முருகப்பெருமான் கிட்டே அதையும் அவரே வந்து பார்த்தோன்னா செலக்ட் பண்ணார். செலக்ட் பண்ணி ஒரு டேட்டை வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டார். இப்போது அதற்குண்டான எல்லா வேலைகளும் நான் செய்யலை, அவரே வந்து பார்த்தோன்னா பார்த்துட்ருக்காரு ஒவ்வொரு விஷயங்களும் சரி. இப்போ பாருங்க, நான் ஹைட்ராப்ஸ் போட்டு வந்து பார்த்தோன்னா படுத்த செம்ம வந்து பார்த்தோன்னா கண் எரிச்சல், கண்டினியூஸான வந்து பார்த்தோன்னா ட்ராவல், தூக்கம் வந்து பார்த்தோன்னா இல்லை அப்படின்றதுனால. ஆனால் எனக்கான வேலைகள் வந்து பார்த்தோன்னா அவரே பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு, நீங்கள் மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா வாங்க, நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான விவிஐபிக்களே வந்து பார்த்தோன்னா கூப்பிடும்போது அவ்வளோ ஆனந்தம். ஸோ நம்ம ஒரு கடவுளை நம்பும்போது நம்ம ஒரு கடவுளை நம்பும்போது அந்த கடவுள் நமக்கு உண்டான எல்லா வழிகளையும் வந்து பார்த்தோன்னா திறந்து வைப்பார். அப்போ வழிகளையும் வந்து பார்த்தோன்னா உருவாக்கி வந்து பார்த்தோன்னா வைப்பார். இங்கே எதுவுமே சாத்தியம் இல்லாத அப்படின்ற ஒரு விஷயங்கள் கிடையவே கிடையாது. எல்லாமே சாத்தியமானதான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு கற்பனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இப்போ மேரேஜ் ஆகாதவங்களும் வந்து பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டால் எனக்கு வரக்கூடிய வந்து பார்த்தோன்னா கணவன் இப்படி வரணும், என்னை இப்படி பார்த்துக்கணும், என்னை இந்த அளவுக்கு பார்த்துக்கணும், அவர் இந்த பொசிஷனில் இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஆண் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆணுக்கு ஒரு கற்பனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். என் குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கணும், என்னையும் நல்லா பார்த்துக்கணும், எனக்கு ஒரு பேக் போனாக இருக்கணும், ஒரு பெரிய சப்போர்ட்டிவிட்டியாக இருக்கணும், ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆணுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி பெற்றோர்களுக்கு என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், என் பிள்ளைய வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு பொசிஷன் ஆளாக்கணும், ஒரு நல்ல பையனுக்கோ இல்லை நல்ல ஒரு பொண்ணுக்கோ வந்து பார்த்தோன்னா கட்டி கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணங்கள் வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ யாரோ ஒருத்தர் வந்து புதுசாக மேரேஜ் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டு கன்சீவ் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய நபருக்கு அந்த அந்த பெண்மணிக்கு என்ன இருக்கும், என் குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும், நான் என் குழந்தைய இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் ஆளாக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு கற்பனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு கனவுகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த கனவுகள் எல்லாம் கரெக்டாக நிறைவேற்றக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு வந்து பார்த்தோன்னா ஆள் யாருன்னா இறைவன் மட்டும்தான். எல்லாருமே நம்மளுடைய கற்பனைக்குள்ள ஒரு ஒரு கனவுகளை காண்டுட்டு இருக்கோம். இது இன்னைக்கு மாறிடும், அது நாளைக்கு மாறிடும், எனக்கு இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்கலாம், மனப்பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து வந்து பார்த்தோன்னா பிரச்சனைகளாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் முருகரை வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பேர் தான் தேடினாங்க. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. லைனாக தேடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் தேடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இதில் மிக முக்கியமாக அவங்கவுங்க தேடக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த தேடல் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான வந்து பார்த்தோன்னா தேடல். நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், ஈசன் மகனோடு வந்து பார்த்தோன்னா மனம் விட்டு பேசி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஜெமினி கணேசன் சார் இருக்கார்ல, அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவர் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இதே மருதமலையில் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வருவார். மலை மேலேருந்து குதிப்பார். மலை மேலேருந்து குதிக்கும்போது வந்து பார்த்தோன்னா மயில் வந்து காப்பாற்றும். ஸோ மயில் வந்து காப்பாற்றினோன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு விழறாரு. விழுந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா வெறும் இடையோடு கூடிய உடை கோவணங்கள் எவையும் இல்லை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாடல் வரிகள் வந்து பார்த்தோன்னா வருமே. அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா கோவணங்கள் கூட வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வந்து இருக்கக்கூடிய முருகருக்கு நான் என்னத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் பாடுவார். அந்த பாடல் வந்து பார்த்தோன்னா வெளியில் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி வந்து பார்த்தோன்னா போகும். அந்த வழியாக அம்பாசிடரில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் போவார். அதாவது ஒரு பெரிய பணக்காரர் வந்து பார்த்தோன்னா போவார். அவர் வந்து பார்த்தோன்னா யார் அப்படின்னா அந்த படங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபர். இவருடைய அந்த குரல் வளத்தை கேட்ட உடனே வந்து பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு, காரடி பாட்டு வந்து பார்த்தோன்னா வந்து ஐயா நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து எங்களுடைய பட கம்பெனியில் நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அழைப்பு கொடுத்துட்டு போகிறார். இவர் போகிறாரு. அப்போ போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல் ஒன்று வந்து பார்த்தோன்னா பாடுறாரு. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே அப்படின்ற ஒரு பாடலை பாடுறாரு. அது பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா ரீச் ஆகுது. அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா அவருக்கு பேர், புகழ், பணம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்து சேருது. அதுக்கப்புறம் கந்தன் காலடியை வணங்கினால் அப்படின்ற அந்த ஒரு பாடலையும் வந்து பார்த்தோன்னா பாடுறாரு.
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குவது வந்து பார்த்தோன்னா போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலையும் வந்து பார்த்தோன்னா பாடி முடிக்கிறார். அது பெரிய லெவலுக்கு ரீச் ஆகுது. அதே மாதிரி மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலையும் வந்து பார்த்தோன்னா பாடுறாரு. ஸோ இது மூலிமா வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா மாறிட்டே வருது. அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சூசைட் பண்ண போன வந்து பார்த்தோன்னா இடத்துல அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தர் அவருக்கு தரிசனம் கொடுத்து உனக்குள்ளே இருக்கிற வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தை தேடு, உனக்குள்ளே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா கடவுளை தேடுன்னு எப்படி வந்து பார்த்தோன்னா அவருக்கு உணர்த்தப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் அவர் ஜெமினி கணேசன் அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா உணர்த்தி இருப்பார். அதே அதே உடைய வந்து பார்த்தோன்னா லைஃப் ஸ்டைல் தான். அதில் அந்த ஒரு பாடலில் வந்து பார்த்தோன்னா ஒருமை கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல். அந்த பாடலில் ஒரு லைன் வந்து பார்த்தோன்னா வருங்களே, எனது நிலையில் சிறிது உயரும் போது உனது கோயில் மலரும், எனது நிலையில் சிறிது உயரும் போது உனது கோயில் மலரும் முருகா நான் சொன்னது சத்தியமாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல் வரிகள் வரும். ரொம்ப அழகான ஒரு வரிகள், அது சத்தியமான உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறிது சிறிதாக வந்து பார்த்தீங்கன்னா உயரும் போது வந்து பார்த்தீங்கன்னா மருதமலை கோயிலுக்கு அவர் திருப்பணிகள் செய்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த கதை அப்படி நகரும். அந்த கதை அப்படி தான் வந்து பார்த்தோன்னா முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நானும் இப்போ அப்படி தான். நான் ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்தோன்னா வரும்போது நான் மருதமலை கிட்ட வந்து பார்த்தோன்னா கேட்ட ஒரு விஷயங்கள், எனது நிலையில் சிறிது வந்து பார்த்தோன்னா உயரும் போது உனது கோயில் மலரும்னு சொல்லிட்டு இந்நாள் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய மருதமலைக்கு நான் என்ன சேவைகள் வந்து பார்த்தோன்னா செய்ய முடியுமோ செஞ்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. அடுத்து இப்போ நான் தமிழ்நாட்டோடைய வந்து பார்த்தோன்னா துணை முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா பதவியேற்கும் போதும் சம்மந்தப்பட்ட அந்த கட்சியோட வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவலில் அந்த பொறுப்பை வந்து பார்த்தோன்னா ஏற்கும் போதும் வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா பிறந்தநாள் அன்னைக்கு என்னுடைய அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கு, மருதமலை முருகப்பெருமானுக்கு தங்க கவசம், தங்க வேலு, தங்க கவசம் வந்து பார்த்தோன்னா சாத்தி தங்க கிரீடத்தோடு வந்து பார்த்தோன்னா அந்த பிறந்த நாளை இந்த உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா கொண்டாடுற மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் என்னுடைய வந்து பார்த்தோன்னா நிலைமையை மாற்றி கொடுத்த என்னுடைய முருகப்பெருமானுக்கு நான் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கைமாற நான் பார்க்குறேன்னு. ஏன்னா இதை தான் வந்து பார்த்தோன்னா அவர் எனக்கு உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்தாரு. இதையே தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரு விஷயம்.